அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சங்கைக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியார்களே, கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இந்த உம்மத்திற்கான வழிகாட்டலை நமக்கு சிறப்பாக ஆக்கி தந்திருக்கிறான். குர்ஆன் மற்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழியும் மொழியும் நம் அனைவருக்கும் சிறந்த வழிகாட்டலாக அமைந்திருக்கின்றன. இந்த அடிப்படையில் இந்த சமுதாயத்திற்கு நிகரான ஒரு பாக்கியம் மிகுந்த சமுதாயம் உலகத்தில் வேறு எதுவும் இல்லை என்று நிச்சயமாக சொல்ல முடியும். சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் வழிகாட்டியாக ஆக்கி தந்திருக்கிறான். எச்சில் துப்புவதற்கும் கூட நபி வழியில் வழிகாட்டல் இருக்கிறது. கழிவறைக்கு செல்கின்ற நேரத்திலும் நபி அவர்கள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். உணவு, தூக்கம், பயணம், இது மாதிரி என்னென்ன வாழ்க்கை முறைகள் இருக்கின்றனவோ அவை அனைத்திற்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த வழிகாட்டல் நமக்கு இருக்கிறது. இதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு திருமறையின் மூலம் பறைசாற்றுகிறான். ஒமா ஆத்தாக்குமுர் ரசூல் ஃபஹுது, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எதை செய்தார்களோ, எதனை எடுத்து நடந்தார்களோ அதனை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, எதனை விட்டும் அவர்கள் தவிர்ந்து கொண்டார்களோ, தடுத்தார்களோ அவற்றை விட்டும் நீங்களும் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்தஸ்தும் கண்ணியமும் ஒரு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் ஒரு சாதாரண பாமர மக்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் கூட நபியவர்களுடைய வாழ்க்கையில் சிறந்த வழிகாட்டல் இருக்கிறது. அவர்கள் அளவுக்கு நாம் உயர முடியுமா என்று யாரும் கேட்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உணவு சாப்பிட்டார்கள், தூங்கினார்கள், இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டார்கள், பிள்ளைகளை பெற்றுக்கொண்டார்கள். சக மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான சோதனைகளும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஏற்பட்டன என்று சொல்வதை விட அதைவிட இன்னும் கூடுதலாகவே ஏற்பட்டன. நாம் எல்லாம் பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆன் முழுவதும் வதவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீதே முழு நம்பிக்கை வையுங்கள். வதவக்கல் அலல் ஹய்யில் லதீ லா யமூத், என்றும் மரணமடையாத நித்திய ஜீவனாக அல்லாஹ்வின் மீது நீங்கள் முழுமையாக நம்பிக்கை வையுங்கள். வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன், விசுவாசிகள் அல்லாஹ்வின் மீதே முழு நம்பிக்கை வைப்பார்கள். வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முத்தவக்கிலூன், இறை நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ்வின் மீதே முழுமையாக நம்பிக்கை வைப்பார்கள் என்றெல்லாம் வார்த்தைகளை அல்லாஹ் சொல்லுவதின் மூலம் முழு நம்பிக்கை என்பது ஒவ்வொரு மனிதனிடத்திலும் இருக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, அந்த வாழ்க்கையின் முக்கிய அம்சமாக, அடையாளமாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டினார். அப்படி என்றால் தவக்குல் என்றால் என்ன? அல்லாஹ் நம்மை பார்த்துக் கொள்வான், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான், அல்லாஹ் நமக்கு கொடுப்பான், அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவான். இது மாதிரியான நம்பிக்கை நம்முடைய உள்ளத்திலே இருக்கிறது என்று சொன்னால், இது ஒரு மனிதன் அல்லாஹ் என்னை பார்த்துக் கொள்வான், எனக்கு வேறு எந்த விதமான உலகாதாய தேவைகளும் கிடையாது என்று சொல்லி வெறுமனே அமர்ந்து இருக்கக்கூடிய மனிதர்கள் தவக்குல் என்ற விஷயத்தை காரணம் காட்டுகிறார்கள் என்றால் தவக்குலை பற்றி அவர்கள் சரியாக விளங்கவில்லை என்பதுதான் பொருள். நபிமார்களுடைய வரலாறுகளை நாம் எடுக்கிறோம். எல்லா நபிமார்களும் ஏதோ ஒரு தொழில் செய்தார்கள், வாழ்வாதாரத்திற்காக வேண்டிய ஒரு தொழில் செய்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில உம்மத்தினருக்கு நீங்கள் எதுவும் செய்யாவிட்டாலும் சொர்க்கத்திலிருந்து உங்களுக்கு நான் உணவை தந்து கொண்டே இருக்கிறேன் என்று சொல்லி மனு சல்வா போன்ற உணவுகளையும் அல்லாஹ் தஆலா இறக்கி கொண்டிருந்தான். ஆனால் எந்த நபியையும் பார்த்து நீங்கள் உழைக்க வேண்டாம், நீங்கள் சம்பாதிக்க வேண்டாம், உங்களுடைய வாழ்வாதாரத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன், என்னுடைய தீனுடைய ஹித்மத்தை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் எங்கேயாவது சொல்லியிருக்கிறானா? எல்லா நபிமார்களுமே ஏதாவது ஒரு தொழிலிலே ஈடுபட்டார்கள். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வாதாரமும் அவர்களினுடைய தொழிலின் மூலமாக ஏற்பட்டன. சஹாபாக்கள் ஒவ்வொருவருமே தொழில் செய்தார்கள். முஹாஜிர்கள் என்று சொல்லப்படக்கூடிய மக்காவாசிகள் வியாபாரத்திலே ஈடுபட்டார்கள். அன்சார் என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹ்வுடைய உதவியாளர்கள் என்று சொல்லப்படக்கூடிய மதீனாவாசிகள் இருக்கிறார்களே, அவர்கள் விவசாயத்திலே நின்று கஷ்டப்பட்டார்கள். அவர்கள் அடைந்த கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. நோன்பு கடமையாக்கப்பட்ட நேரத்திலே சில சஹாபாக்கள் என்ன செய்தார்கள்? நோன்பு திறப்பதற்காக வீட்டுக்கு வருவார்கள். அந்த நேரத்திலே நோன்பினுடைய கடமை எப்படி இருந்தது என்று சொன்னால், அவர்கள் நோன்பு திறந்து விட்டால் அதன் பிறகு எப்போது தூங்குகிறார்களோ அடுத்த நாளினுடைய நோன்பு ஆரம்பமாகிவிடும். 6 மணிக்கு நோன்பு திறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 6:30 மணிக்கு ஒருத்தர் தூங்கிட்டார் மகரிப் தொழுதுன்னு சொன்னா அடுத்த நாளுடைய சகரு கூட அவர் செய்யக்கூடாது. அடுத்த நாள் இஃப்தாருடைய நேரத்துல தான் அவர் சாப்பிட முடியும். அடுத்த நாளுடைய நோன்பு ஆரம்பமாயிடும். இதுதான் ஆரம்ப காலத்தினுடைய நோன்பு. சில சஹாபாக்கள் விவசாயம் செய்துவிட்டு களைப்போடு வந்தார்கள். வீட்டிலே வந்து நோன்பு திறந்தார்கள், அதோடு படுத்தார்கள், தூங்கிவிட்டார்கள்.
அடுத்த நாள் பார்த்தால் நோன்பு திறக்கக்கூடிய நேரம் முடிந்துவிட்டது. நோன்பு வைக்கக்கூடிய அந்த நேரம் தூங்கியதின் காரணத்தினால் அடுத்த நாளினுடைய நோன்பு ஆரம்பமாகிவிட்டது. அடுத்த நாள் அவர்கள் சாப்பிடாமையே அவர்கள் என்ன செய்கிறார்கள்? நோன்பை தொடர்கிறார்கள். மயக்கம் போட்டு விழுந்தார்கள். அதன் பிறகுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கடமையை இலகுவாக்கினான். நம்மை போன்ற பலவீனமான மக்கள் இதை தாங்க மாட்டார்கள் என்ற அடிப்படையிலே அல்லாஹ் தஆலா அதை என்ன செய்தான்? நமக்கு அதை இலகுவாக்கினான். எதற்காக இதை சொல்கிறோம் என்றால், அல்லாஹ்வையே முழுமையாக நம்பி வாழ்ந்த அந்த சஹாபாக்களுக்கும் கூட உழைப்பு என்பது அவசியம் என்பதை அல்லாஹ் எடுத்து காட்டுகிறானா இல்லையா? அருமையான பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவக்குல் என்ற இறை நம்பிக்கைக்கு எடுத்துக்காட்டாக ஒரு அழகான ஹதீஸை நமக்கு சொல்வார்கள். லவ் அன்னக்கும் தத்தவக்கலூன அலல்லாஹ் ஹக்க தவக்குலிஹி லரஸககுமுல்லாஹ் கமா யுர்ஸகுத் தைர் தகுது ஹிமாசன் வ தரூஹு பித்தானா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு அழகான ஹதீஸ். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தால், லவ் அன்னக்கும் தத்தவக்கலூன அலல்லாஹ் ஹக்க தவக்குலி, முழுமையாக நீங்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தால், லரஸகக்கும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ரிஸ்க் அளிப்பான், உணவளிப்பான், வாழ்வாதாரங்களை வழங்குவான். கமா யுர்ஸகு தைர், எப்படி பறவைகள் உணவளிக்கப்படுகின்றனவோ அவ்வாறு அல்லாஹ் உங்களுக்கு உணவளிப்பான். தகுது ஹிமாசன், அது வெறும் வயிற்றோடு தன்னுடைய கூடுகளை விட்டும் வெளிக்கிளம்பி செல்கின்றன. வதரூஹு பித்தானா, திரும்பி வரும்போது வயிறு நிறைய உண்ட நிலையில் அது திரும்பி வருகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தவக்குலினுடைய அர்த்தம் இதற்கு புரிகிறதா? தவக்குல் என்று சொன்னால் கூடுகளிலே படுத்துக்கொண்டு உறங்கிக் கொண்டு நான் உண்ண வேண்டும் என்று சொன்னால் இறைவன் எனக்கு கொடுப்பான் என்று அந்த பறவைகள் என்ன செய்யவில்லை, கூடுகளிலே அடைந்து கிடக்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸிலேயே தவக்குலுக்கான தாத்பரியம் நமக்கு தெரியும். அது என்னவென்று சொன்னால், பறவைகள் எப்படி வெறும் வயிற்றோடு பறந்து தன்னுடைய இரையை தேடி அலைந்து திரிகின்றனவோ அது காலி வயிறாக இருக்கும்போது பறந்து செல்கின்றன. அதன் பிறகு மாலை நேரத்திலே அது திரும்பி வரும்போது வயிறு நிரம்பிய நிலையில் திரும்பி வருகின்றன. இதுதான் தவக்குல். தவக்குல் என்று சொன்னால் அல்லாஹ் எனக்கு உணவளிப்பான் என்ற நம்பிக்கையோடு பேசாமல் கூடுகளுக்குள்ளே அடைந்து கிடக்கவில்லை. அதற்கென்று ஒரு தொழில் கிடையாது. இரை எங்கே இருக்கிறது என்பதும் அதற்கு தெரியாது. எங்கோ செல்கிறது இரையை தேடி. அதற்கு அல்லாஹ் தஆலா ஒரு உதிப்பை உண்டாக்குகிறான். தேனீக்கள் இருக்கின்றன. தேனீக்களுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்? இன்னென்ன மலர்களிலே இன்னென்ன பழங்களிலே தேன் இருக்கின்றன என்று அல்லாஹ் உதிப்பை உண்டாக்குகின்றான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகின்றான். ஆக எந்த ஒரு உயிரினமும் அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைத்து கூடுகளுக்குள்ளே அடைந்து கிடக்கவில்லை. மாறாக தனக்கு செய்ய வேண்டிய தன்னால் முடிந்த அளவுக்கு உள்ள முயற்சிகளை அது மேற்கொள்கின்ற போது தவக்குலுக்கும் முயற்சிக்கும் சேர்த்து அல்லாஹ் பலனை கொடுக்கிறான். அவை திரும்பி வரும்போது வெறும் வயிற்றோடு திரும்பி வருவதில்லை. அல்லாஹ்வை அது நம்புவதின் காரணத்தினால் வயிறு நிரம்பிய நிலையில் திரும்பி வருகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அவ்வாறுதான் நீங்கள் அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைத்தால் உங்களின் மீது அல்லாஹு தஆலா உதவி செய்வான். உங்களுக்கும் அறியாத புறத்திலிருந்து அல்லாஹு தஆலா என்ன செய்வான்? உணவுகளை வழங்குவான், வாழ்வாதாரங்களை வழங்குவான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனின் மூலமாகவும் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ إِنَّ اللَّهَ بَالِغُ أَمْرِهِ قَدْ جَعَلَ اللَّهُ لِكُلِّ شَيْءٍ قَدْرًا. யார் அல்லாஹ்வை அஞ்சி வாழ்வாரோ அவருக்கு விழிபிதுங்கி இருக்கக்கூடிய அந்த நேரம், நமக்கு வழி தெரியவில்லையே, இந்த பிரச்சனையிலிருந்து நாம் எப்படி வெளியாகுவது என்று அவன் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் வழிகளை அல்லாஹ் உருவாக்குவான். யஜ்அல் லஹு மக்ரஜா வயர்சுகுஹு மின் ஹைத்து லா யஹ்தசிப். அவன் நினையாபுரத்திலிருந்தும் அவனுக்கு ரிஸ்க் அளிப்பான். வயர்சுகுஹு மின் ஹைத்து லா யஹ்தசிப் வமன் யதவக்கல் அலல்லாஹ். யார் அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கை வைப்பாரோ ஃபஹுவ ஹஸ்பு, அல்லாஹ் அவருக்கு போதுமானவனாக இருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு போதுமானவனாக இருக்கின்றான், எல்லா வகையிலும் போதுமானவன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். வமன் யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு இன்னல்லாஹ பாலிகு அம்ரி. அல்லாஹ் தன்னுடைய கடமை, தன்னுடைய அதிகாரத்தை அடைந்தே தீர்வான். யார் யாருக்கு என்னென்ன கொடுக்க வேண்டும் என்ற நிர்ணயங்களை அல்லாஹ் செய்தே தீர்வான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறான். அருமையான பெருமக்களே, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சில சஹாபாக்கள் வந்து கேட்டார்கள். இப்னு ஹிப்பானிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்டார்கள், அர்ஸலு நாக்கத்தி வ தவக்கல் யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பிரயாணத்திலிருந்து நான் திரும்பி வருகிறேன், என்னுடைய வாகனத்தை அவிழ்த்து விட்டு நான் அல்லாஹ் பார்த்துக் கொள்வான் என்ற நம்பிக்கை வைக்கட்டுமா என்று கேட்டபோது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அகில்ஹா வ தவக்கல், அகில்ஹா வ தவக்கல், அந்த வாகனத்தை நீ கட்டி வைத்து அல்லாஹ் காப்பாற்றுவான் என்று நீ நம்பிக்கை வை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். புராக் என்ற வாகனத்தை அல்லாஹ் எதற்கு அனுப்பினான்? மிஅராஜுக்கு நபி அவர்களை அழைப்பதற்காக அனுப்பினான். முழுக்க முழுக்க மனித ஆற்றல் இல்லாத, மனித அதிகாரம் இல்லாத, மனித உரிமை இல்லாத, அல்லாஹ்வுக்கு மட்டுமே முழுக்க முழுக்க சொந்தமான அவனுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட சொர்க்கத்திலிருந்து அனுப்பப்பட்ட அந்த புராக் வாகனத்தினுடைய பெயரை என்ன? மின்னல் வாகனம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளவு பெரிய ஆற்றலுக்குரிய மின்னல் வேகத்தில் கடந்து போகக்கூடிய ஒரு வாகனத்தை அல்லாஹ் அனுப்பி வைத்தான். அந்த வாகனம் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலே பிரயாணம் செய்கிறார்கள். பைத்துல் முகத்தஸுக்கு போகும்போது பைத்துல் முகத்தஸுக்கு போன ஜியாரத்துக்கு போன மனிதர்களுக்கு தெரியும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய புராக் வாகனத்தை கட்டி வைத்த அந்த ஓட்டை, சுவற்றில் இடப்பட்ட ஓட்டை இன்றைக்கும் இருக்கிறது. நபி அவர்களுக்கு அனுப்பப்பட்ட அந்த புராக் வாகனம் அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்டது. அதை ஏன் கட்டி வைக்கணும்? நபி அவர்கள் மிஅராஜ் என்ற அந்த புனிதமான பயணத்தில் கடந்து போன ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பாருங்கள், எல்லாமே மனித இனத்துக்கு படிப்பினையாகவே இருக்கும். இதிலே ஒரு படிப்பினை என்னவென்றால், தவக்குல் என்று சொன்னால் புராக் வாகனமாக இருந்தாலும் மனிதர்களே நீங்கள் அதை செய்ய வேண்டிய பாதுகாப்புகளை செய்துவிட்டு நீங்கள் அதன் மீது நம்பிக்கை வையுங்கள் என்று அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லாமல் சொல்வதுதான் இந்த பாடம். அருமையான பெருமக்களே, இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உங்கள் வாகனத்தை வெறுமனை கட்டாமல் விட்டுவிட்டு நீங்கள் தவக்கல்து அலல்லாஹ் என்று சொல்வதை விட அந்த வாகனத்தை கட்டி வைத்துவிட்டு நீங்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வையுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே நம்பிக்கை என்பது நாம் செய்ய வேண்டிய பாதுகாப்புகளை சரியான முறையிலே செய்ய வேண்டும். வீடு என்று சொன்னால் அதற்கு கதவு இருக்கும், கதவு என்று சொன்னாலே அதற்கு பூட்டு இருக்கும். யாராவது வீட்டுக்கு கதவே இல்லாமல் திறந்த வெளியாக விட்டுவிட்டு அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைக்கிறேன் என்று சொல்வார்களா? அப்படி சொன்னால் அவனை முழு நம்பிக்கைவாதி என்று சொல்ல முடியுமா? இல்லை. கதவுக்கு எப்படி வாசல் இருக்கிறதோ அந்த கதவையும் பூட்டிவிட்டு தூங்குங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சுற்றுச்சுவர் இல்லாத மொட்டை மாடிகளிலே நீங்கள் உறங்காதீர்கள் என்று நபிகள் அவர்கள் சொன்னார்கள். திறந்திருக்கக்கூடிய பாத்திரங்களோடு தண்ணீர் திறக்கப்பட்ட நிலையில் இரவுக்கு உணவு, இரவு நீங்கள் என்ன செய்யாதீர்கள், உறங்க செல்லாதீர்கள். தீ பற்றி, அதாவது தீ எரிந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அதை அணைக்காமலே நீங்கள் உறங்க செல்லாதீர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வாழ்வாதாரங்களினுடைய அற்புதமான ஒழுக்கங்கள், அணுகுமுறைகள் இதெல்லாம் எதை காட்டுகின்றன? படைப்புகளுக்கு எந்த சக்தியும் இல்லை என்று எண்ணக்கூடிய அதே நேரத்தில் நாம் படைப்புகளை எப்படி பிரயோகிக்க வேண்டும் என்ற அற்புதமான ஒழுக்கங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லி தந்திருக்கின்றான். இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிலை என்னன்னு சொன்னா, SIR என்று சொல்லப்படக்கூடிய வாக்காளர் திருத்த சட்டம். வாக்காளர் திருத்த சட்டம் இதிலே கிராமங்களிலே பெரும்பாலும் ஒரு விழிப்புணர்வு இல்லாமலே இருக்கின்றன. அந்த ஃபார்ம் எப்படி ஃபில்லப் பண்ணுவது, எத்தனையோ பேர் ஃபார்மே வாங்கல, அந்த பேப்பரே வாங்கல. அது கிராமங்கள்ல கூட அப்படி விழிப்புணர்வு இல்லாம இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் நாம் வாழக்கூடிய இது மாதிரியான சிட்டிகளிலே எல்லா வகையிலும் விவரமாக செயல்படக்கூடிய நம்ம சமுதாய மக்களே பெரும்பான்மையான மக்கள் அந்த ஃபார்மை வாங்கல.
அதை பூர்த்தி பண்ணல, அது சரியான முறையிலே திருத்தங்களை செய்து என்னென்ன செய்ய வேண்டுமோ அந்த பூர்த்திகளை செய்து அதை அதிகாரிகளிடத்தில் ஒப்படைக்கவில்லை. காரணம் என்ன? வரும்போது பார்த்துக்கலாம், அல்லாஹ் என்ன நம்மளை கையா விட்டுருவான் என்று நினைக்கக்கூடிய தன்மை, அல்லது நமக்கு தான் இது முடியலையே, நம்ம எதுக்கு மெனக்கடணும் என்ற ஒரு பொடுபோக்குத்தனம். இது மாதிரியான நிலைகள் நிச்சயமாக தவக்குல் என்று நாம் நினைத்து விடக்கூடாது. அல்லாஹ் பார்த்துக் கொள்வான். எந்தெந்த சவால்கள் நம்மை நோக்கி வருகின்றனவோ நிச்சயமாக காலம் காலமாக வந்த இஸ்லாமிய சமுதாயங்களை கடந்து வந்த எத்தனையோ சவால்கள் இருக்கின்றன. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலங்களிலே கூட பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி ஒரு பெரிய படை வருகிறார்கள் என்று ஹிஜ்ரி 5வது வருடம் சொல்லப்படுகிறது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைக்கிறேன் என்ற வார்த்தையை ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்று சொன்னார்கள். சொன்னது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள் தெரியுமா? சஹாபாக்களை ஒன்று கூட்டார்கள், சஹாபாக்களை ஆலோசனை செய்தார்கள். இவ்வளவு பெரிய படையை நாம் எதிர்கொள்வது என்பது நம்மால் முடியாத காரியம், என்ன செய்யலாம்? உள்ளூரிலே இருந்து போராடலாமா அல்லது வெளியூருக்கு சென்று போராடலாமா? வெளியூருக்கு சென்று போராடக்கூடிய அளவுக்கு நமக்கு வசதியும் இல்லை, சக்தியும் இல்லை, வரக்கூடிய படைகளோ பயங்கரமான படை, நாம் என்ன செய்யலாம்? இப்படி நாம் விசாரிக்கின்ற போது, ஆலோசனை செய்கின்ற போது சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தாங்கள் அனுமதித்தால் எங்கள் ஊரிலே நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு போர் பழக்கத்தை உங்களுக்கு நான் சொல்லித் தருகிறேன். அது என்ன என்று கேட்டபோது சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்றைய பாரசீகம் என்று சொல்லப்படக்கூடிய இன்றைய ஈரான் நாட்டிலே நடைபெற்ற ஒரு நிகழ்வை அவர்கள் சொல்கிறார்கள். எங்களுடைய நாட்டை நோக்கி யாராவது எதிரிகள் வருவார்களே ஆனால் அதை எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு பலமான சக்தி வாய்ந்த படையாக அவர்கள் இருப்பார்களே ஆனால் அவர்களை எதிர்கொள்வதற்காக நாங்கள் உள்ளூரிலே இருந்து கொண்டு எங்களுடைய ஊரை சுற்றிலும் குழி தோண்டி அவர்களை விட்டும் நாங்கள் பாதுகாத்துக் கொள்வோம். யாராவது எதிரிகள் அந்த குழியை தாண்டி எங்களை அடிக்க வருவார்களே ஆனால் அதே நேரத்தில் அவர்களை பயங்கரமாக தாக்குவோம், இவ்வாறு எங்களை தற்காத்துக் கொள்வோம் என்று சொன்னபோது இது அழகான ஆலோசனை என்று சொல்லி கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறார்கள்? சஹாபாக்களை குழு குழுவாக பிரித்தார்கள். மதீனாவை சுற்றிலும் பல இடங்களிலே மலைகள் இருக்கின்றன. எந்த பகுதியிலே மலைப்பாங்கான இடம் இல்லையோ அந்த தரை வழி பக்கமாக எதிரிகள் வருவார்கள் என்று நினைத்தார்களோ அந்த பகுதியிலே சஹாபாக்களை 20 பேர் 30 பேர் கொண்ட குழுக்களாக நிறுத்தினார்கள். அதற்கு ஒரு தலைவரை போட்டார்கள். உங்களுடைய தலைமையில் இந்த 20 பேரும் சேர்ந்து உங்களுக்கு வழங்கப்பட்ட இத்தனை அடி நிலத்தை நீங்கள் குழி தோண்ட வேண்டும் என்று நபி அவர்கள் கட்டளை போட்டார்கள். குழி தோண்டப்பட்டன. நபி அவர்கள் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்று சொல்லிவிட்டு பேசாமல் அமர்ந்து விடவில்லை, வேண்டிய முயற்சிகளை செய்தார்கள்.
அந்த நேரத்தில் நபி அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் ஏற்பட்ட பயங்கரமான வறுமை எப்படி இருந்தன என்பதை நமக்கெல்லாம் தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓங்கி தங்களுடைய கையிலே இருந்த கடப்பாறையால், சம்மட்டியால் இடைமறித்த ஒரு பாறையை நபி அவர்கள் அடித்த போது அவர்கள் ஓங்கிய வேகத்தில் அவர்களுடைய சட்டைக்கு கீழே இரண்டு கற்கள் கட்டப்பட்டிருப்பதை சஹாபாக்கள் பார்த்தார்கள். அவர்களுடைய வயிறுகளிலே தூசி வடிந்திருந்தன, கற்கள் கட்டப்பட்டிருந்தன. ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்தார்கள். யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பல நாட்கள் நான் உண்ணாமல் குடிக்காமல் சாப்பிடாமல் என்னுடைய வயிறு கூடு விழுந்து போய்விட்டன. எனவே நான் குனிந்து விடுவேனோ என்ற எண்ணத்தில் ஒரு கல்லை கட்டியிருக்கிறேன் பாருங்கள் என்று சொல்லி தன்னுடைய வயிற்றை திறந்து காட்டுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தோழரே பொறுமையாக இரும், என் வயிற்றை பாரும் என்று சொல்லி அர்ஹமுர் ராஹிமீனினுடைய ரஹ்மத்துல் லில் ஆலமீன் என்று சொல்லப்படக்கூடிய உஹது மலையை தங்கமாக்கி தருகிறேன் என்று அல்லாஹ் வாக்களித்தானே, அந்த ரஹ்மத்துல் லில் ஆலமீன் தன்னுடைய வயிற்றை திறந்து காட்டினார்கள். அந்த வயிற்றிலே இரண்டு கற்கள் கட்டப்பட்டிருந்தன. இதுதான் தலைமை, இதுதான் தலைமை. தொண்டர்கள் எல்லாம் பசியோடும் பட்டினியோடும் தெருக்களிலே நிற்க தலைவராக இருக்கக்கூடியவர் சொகுசு பங்களாவிலே இருப்பது என்பது தலைமைத்துவத்தினுடைய அடையாளம் அல்ல. தலைமைத்துவத்தின் அடையாளத்தை எங்களுடைய தாகா நபியிடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டும். ஹிஜ்ராவினுடைய பயணம் நபி அவர்களுடைய ஒரு தலைமைத்துவத்தை நமக்கு எடுத்து காட்டக்கூடிய வகையிலே அமைந்திருக்கின்றன. அபிசீனியாவுக்கும் மதீனாவுக்கும் நபி அவர்கள் அனுப்பிய சஹாபாக்களினுடைய எண்ணிக்கை போக மீதமுண்டானவர்கள் மதீனா மக்காவிலே இருந்தவர்கள் யார்? நம்முடைய நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். அவர்கள் அவருடைய தோழராகிய அபூபக்கர் மட்டும்தான். அவர்கள் இருவரும் அல்லாஹ்வுடைய உத்தரவை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். எல்லா சஹாபாக்களும் ஊருக்கு வெளியிலே சென்றதற்கு பிறகுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் சென்றார்கள். இது எதை காட்டுகிறது? சஹாபாக்களுக்கு நபி அவர்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய முறை என்ன தெரியுமா? சமுதாயத்தினுடைய தலைமை உனக்கு கிடைத்தால் நீ தொண்டர்களை முதலிலே கவனிக்க வேண்டும், நீ பின்னால் தான் இருக்க வேண்டும், நீ தான் அவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும். ஒரு தோழர் தன்னுடைய வயிற்றிலே கட்டப்பட்ட அந்த கல்லை எடுத்து காட்டிய போது தலைவராக இருக்கக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசி போக்கி புசித்து வயிறு நிறைந்து உல்லாச வாழ்க்கை வாழவில்லை. அவர்கள் தன்னுடைய வயிறை திறந்து காட்டினார்கள். இரண்டு கற்கள் கட்டப்பட்டிருந்தன. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்பதுதான் தவக்கல்து அலல்லாஹ்வினுடைய முக்கிய முகாந்தரம் என்று இருந்தால் நபி அவர்கள் அந்த வார்த்தையோடு பேசாமல் அமர்ந்திருப்பார்கள். அப்படி அமரவில்லையே, அது தவக்கல்து அலல்லாஹ்வுக்கு மாற்றமானது. மாறாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்புனல்லாஹ், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், வ நிஅமல் வக்கீல், அவன் எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன் என்று தவக்குலினுடைய முழுமைத்துவத்தை நபி அவர்கள் பூரணமாக உச்சரித்ததற்கு பிறகும் கூட சஹாபாக்களை அழைத்து குழு குழுவாக பிரித்து குழி தோண்ட சொன்னார்களே, இதுதான் தவக்குல், இதுதான் தவக்குல். தற்காப்புடன் கூடிய தவக்குல் என்பதுதான் உண்மையான தவக்குல்.
அப்படி அல்லாமல் தவக்கல்து அலல்லாஹ் என்று மட்டும் சொல்லிக்கொண்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான் என்று நினைப்போமேயானால் நிச்சயமாக நாம் ஏமாந்து விடுவோம். இது தவக்கல்து அலல்லாஹ்வுடைய முகாந்திரம் கிடையாது. அது அதனுடைய நிச்சயமாக அதனுடைய அர்த்தம் கிடையாது. இன்றைக்கு பார்க்கிறோம், இந்தியாவிலே வாழக்கூடிய மக்களினுடைய நிலை மிகவும் நெருக்கடியான ஒரு நிலையாக இருந்தாலும், குறிப்பாக சொல்வதாக இருந்தால் முஸ்லிம்களுடைய நிலை ஒரு மிக மோசமான ஒரு நிலையிலே தான் இருந்து கொண்டிருப்பதை காண முடிகிறது. இந்த நேரத்தில் தங்களுடைய ஆதார் கார்டாக இருந்தாலும், வாக்காளர் அட்டையாக இருந்தாலும், ஸ்மார்ட் கார்டாக இருந்தாலும், வங்கி புத்தகமாக இருந்தாலும், ஸ்கூல் டிசியாக இருந்தாலும், இது மாதிரியான நிலப்பத்திரங்களாக இருந்தாலும், லைசன்ஸாக இருந்தாலும், எந்த டாக்குமெண்ட்ஸ்களாக இருந்தாலும் அனைத்திலும் நம்முடைய பெயர்களும் நம்முடைய முகவரிகளும் எப்படி இருக்கின்றன என்பதை நாம் பார்க்க வேண்டும். சமீபத்தில் பேப்பர்ல பார்க்கிறோம், சமீபத்தில் ஒரு செய்தி, வேலூர்ல இருக்கக்கூடிய ஜெய்தூன் பீவி ஆதார் அட்டையில வரும்போது சைத்தான் பீவின்னு வருது. ஜெய்தூன் பீவிக்கு பேர் என்ன? சைத்தான் பீவி. பாருங்க எப்படிப்பட்ட பெயர் குளறுபடிகள். இதெல்லாம் யார் சரி செய்வா? அது வேணும்னு செய்யறாங்களா இல்லையாங்கிறது வேற விஷயம். ஆனால் நம்முடைய விஷயத்திலே நாம் கவனமாக இருக்க வேண்டும் இல்லையா? நாம் நம்முடைய விஷயத்திலே நாம் கவனமாக இருக்க வேண்டும் இல்லையா? கண்ணியமானவர்களே, இவை அனைத்தையும் நான் சொல்வதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கும் மக்களிடத்திலே சரியான விழிப்புணர்வுகள் இல்லாமல் இருக்கின்றன. அதாவது 2000 ரூபாய் செல்லாதுங்கிற ஒரு இது விஷயம் முடிஞ்சு பல வருஷங்களாச்சு. இன்னைக்கு சில வயசானவங்க வந்து அந்த காசை சேமிச்சு வச்சிருக்காங்க. நாங்க சேமிச்சு வச்சிருக்கிறோம், இத்தனை ரூபாய் எங்கள்கிட்ட இருக்கு. பேப்பர்ல வந்த செய்தி, வயதான மூதாட்டிகள் 2 பேரு பழைய காலத்துக்கு காசு சேகரிக்கிறாங்க செல்லுங்கிற அடிப்படையில. பார்த்தா அது வந்து செல்லா காசு, முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் என்ன காரணம் என்று சொன்னால் சரியான விழிப்புணர்வு இல்லாத ஒரு நிலை. எனவே நாம் இந்த சமுதாயம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய சமுதாயத்தை பார்த்து அழகான ஒரு செய்தியை சொல்றாங்க. ஒரு முஃமின் ஒரு ஓட்டையில் 2 முறை கொட்டப்பட மாட்டான். ஒரு முஃமின் ஒரு ஓட்டையில் 2 முறை கொட்டப்பட மாட்டான். ஒரு ஓட்டை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுல கையை விட்டான் ஒருத்தர், ஏதோ கால் பட்டுருச்சு, ஒரு பாம்பு கொத்திருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு மூமின் எப்படி இருக்கணும்னு சொன்னா, அடுத்த தடவை அந்த ஓட்டைக்கு பக்கத்துல போகும்போது இன்னொரு தடவை கையை விடக்கூடாது, இன்னொரு தடவை அந்த கால் படுமாறி இருக்கக்கூடாது. எச்சரிக்கை உணர்வு, விழிப்புணர்வு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை மட்டும் நமக்கு சொல்லித் தரவில்லை, இந்த வாழ்க்கையிலே எப்படி விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். 2 வாரங்களுக்கு முன்பாக நாம் பேசினோம். வஅஇத்து லஹும் மஸ்ததஅதும் மின் குவத்தின் வ மின் ரிபாத்தில் கைல். அல்லாஹ் சொல்கிறான், முஸ்லிம்களே, வஅஇத்து லஹும் மின் குவத்தின், உங்களால் முடிந்த அளவுக்கு ஆற்றல்களை நீங்கள் தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய ஆற்றல் என்ன? இந்த நாட்டினுடைய அங்கீகாரம். இந்த நாட்டின் அங்கீகாரம் என்பது குடியுரிமை. அதற்காக தேவை என்ன? வாக்குரிமை. வாக்குரிமையில் நானும் பங்கெடுத்திருக்கிறேன் என்ற உரிமையை நிலைநாட்டுவது என்பது நான் குடியுரிமையில் தான் இருக்கிறேன் என்பதை தீர்க்கமாக சொல்லக்கூடிய அடையாளம். இந்த விஷயத்தில் நாம் விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தால், அதை நான் பூர்த்தி செய்யாமல் இருந்தால், பூர்த்தி செஞ்சதுக்கு பிறகு வருது வராம இருக்குது, அது கழிச்சு கட்டுறாங்க, அது வேற விஷயம். தவக்கல் அலல்லாஹ், அந்த நேரத்தில் நான் தவக்கல் அலல்லாஹ், நாம் செய்ய வேண்டிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துவிட்டு தவக்கல் அலல்லாஹ் சொல்கிறோம். வீட்டை பூட்டிட்டு தவக்கல் அலல்லான்னு வெளியூருக்கு போறோம், கதவை உடைச்சிட்டு ஒருத்தர் திருடிட்டு போறான். நாம கொள்ள வேண்டிய அந்த தவக்கல் அலல்லாஹ் நிறைவேறிடுச்சு. அதுக்கு மேல நடந்தது அல்லாஹ்வுடைய நாட்டம். இதை நம்ம பொருந்திக் கொள்ளக்கூடியது ஒரு தன்மை. அது மாதிரிதான் நாம செய்ய வேண்டிய ஏற்பாடுகளை செய்துவிட்டு தவக்கல் அலல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் இந்த தவக்கல் அலல்லாஹ்வை பற்றி நமக்கு சொல்லித் தந்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், யாராவது புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் நபி அவர்கள் கற்றுத்தரக்கூடிய முதல் துவா எப்படி இருக்கும் தெரியுமா? அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வஆஃபினி வர்சுக்னி. இந்த துவா ஓதுங்கன்னு கற்றுத் தருவாங்க. எப்படி தொழுகையை நபி அவர்கள் கற்றுக் கொடுப்பார்களோ, நோன்பை கற்றுக் கொடுப்பார்களோ, மற்ற வணக்க வழிபாடுகளை கற்றுக் கொடுப்பார்களோ, அதே போல கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட புதிதிலே ஒரு புது முஸ்லிமுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த கற்பித்தலில் முதல் துவாவாக இந்த துவா இருக்கும். அல்லாஹும்ம ஃபிர்லி, இறைவா என்னை மன்னிப்பாயாக, வர்ஹம்னி, என் மீது இரக்கப்படுவாயாக, வஹ்தினி, எனக்கு நீ நேர்வழி காட்டுவாயாக, வர்சுக்னி வஆஃபினி, எனக்கு ஆஃபியத்தை தருவாயாக, வர்சுக்னி, எனக்கு ரிஸ்கை தருவாயாக. இந்த ஆஃபியா ரிஸ்க், அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சுட்டோம், அப்புறம் ஆஃபியத்து கிடைக்கும் நம்ம நினைக்கலாம்ல, ரிஸ்க் அல்லாஹ் நமக்கு தருவான் நினைக்கலாம்ல. புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதருக்கு நபி அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் இஸ்லாத்தை விளங்கியவர் தான் இதை புரிஞ்சுக்கிற முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் ஒரு சஹாபி வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு துஆவை எனக்கு கற்றுத்தாருங்கள், எனக்கு ஒரு துஆவை கற்றுத்தாருங்கள் என்று சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியா என்று போது என்று சொன்னார்கள். எனக்கு ஆரோக்கியமான வாழ்க்கை எனக்கு தருவாயாக, பாவ மன்னிப்பை தருவாயாக. அடுத்த நாள் அந்த மனிதர் வந்தார், எனக்கு ஒரு துஆவை கற்றுத்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியா, நீ ஓதுவாயாக. மூன்றாவது நாளும் அந்த மனிதர் வந்தார், எனக்கு ஒரு துஆவை கற்றுத்தாருங்கள். அதுக்கு பின்னால நான் எந்த துஆவையும் கேட்க கூடாது, அப்படி ஒரு துஆ. நபி அவர்கள் இதே துஆவை சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உனக்கு அல்லாஹ் ஆஃபியத்தை தந்துவிட்டால் எல்லாம் உனக்கு கிடைத்ததுக்கு சமம் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். ஆஃபியத்துக்காக வேண்டி ஒன்று, நாம் துவாவும் செய்ய வேண்டும். இன்னொன்று, தேவையற்ற அசௌகரியமான உணவுகளை தவிர்க்க வேண்டும். கண்டது கலியை சாப்பிடுறது, ஆரோக்கியம் வேணும்னு நினைக்கிறது, இது ஆரோக்கியமா? இது தவக்குலா? இது இல்லை. மார்க்கம் சொல்கிறது, மது அருந்தாதே, போதை பழக்கத்துக்கு ஆளாகாதே, புகை பிடிக்காதே, இது மாதிரியான வீணான விஷயங்கள்ல ஈடுபடாதே, உனக்கு உடம்பு எது ஒத்துக்கிறாதோ அதை சாப்பிடாதே. நபி அவர்கள் தெளிவாக சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு உபதேசத்திற்கு பிறகு ஆரோக்கியத்தை எதிர்பார்த்து அல்லாஹ்விடத்தை துவா செய்வது. ஆக துவாவும் வேண்டும், முயற்சியும் வேண்டும், நம்பிக்கையும் வேண்டும். இதுதான் உண்மையான தவக்குல். எனவே நம்முடைய வாழ்க்கையில் எதிர்கொள்ளக்கூடிய எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை உலக அடிப்படையில் எப்படி எதிர்கொள்ள வேண்டுமோ அந்த அடிப்படையில் எதிர்கொண்டு தவக்குல் அலல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். அதையும் மீறி அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின் அடிப்படையில் ஏதாவது ஒன்று நடக்கிறது என்று சொன்னால், ரலீது பில்லாஹி ரப்பா, நான் அல்லாஹ்வை நான் இறைவனாக பொருந்திக் கொண்டேன், அவன் எனக்கு ஏற்படுத்தியதை பொருந்திக் கொண்டேன் என்பதுதான் உண்மையான விசுவாசியினுடைய விசுவாசத்தின் அடையாளம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நல்ல விழிப்புணர்வை, நல்ல ஒரு பாதுகாப்பு தன்மையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.